பாரதிய ஜனதா கட்சியோட வந்து அதிமுக கூட்டணியை விட்டு பிரிந்த பிறகு சிறுபான்மை ஓட்டு தங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வர்றாங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு சிறுபான்மை ஓட்டு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு எப்படி இருக்கிறது?
எங்களை பொறுத்தவரைங்க தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் தான் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிற ஒரு அரசியல். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு எதிரான வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம். அதனால் திமுகவுக்கு எதிராக நிற்கணும் ஒன்று, நரேந்திர மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்ளணும், ஐயா மோடி அவர்கள் தான் பிரதமர் என்பதில் எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு தான் நாங்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் கட்சிகள்கிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்கள். இப்போது இந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு யார் யார் வருவாங்க, மேலே த மேலிட தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கலாம். அதை பற்றின இறுதி முடிவு பின்னால் வரும். நான் அந்த அறிவிக்கிற இடத்துல நான் இல்லை, எனக்கு அறிவிக்கிற அதிகாரமும் கிடையாது. தேசிய தலைமையும் மாநில தலைமையும் தான் அதை அறிவிப்பாங்க. ஆனால் என்ன விஷயம் சொல்லி இந்த மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணி வராதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பரவலாக அதிமுக தரப்புல இருந்தும் சரி, உங்களை மாதிரி பத்திரிகையாளரும் சரி சில கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒன்று, சிறுபான்மையினர் ஓட்டு பதிமூன்று சதவீதம் இருக்குது, அந்த ஓட்டு வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருந்தால் அதிமுகவுக்கு வர வரமாட்டேங்குது, அதனால் தனியாக வந்துட்டால் அந்த வாக்குகள் அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சாத்தியம்னு தோணலை. ஏன்னா ஆளெல்லாம் பிஜேபியோட கூட்டணியில் இருந்துட்டு திடீர்னு விலகி போய் நான் பிஜேபியில் இல்லை, எங்களுக்கு சிறுபான்மை ஆதரவு கொடுங்கன்னு சொன்னால் பெரிய ஷேர் கிடச்சிருமா அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வரல. பெரிய அளவில் சிறுபான்மை ஓட்டுகளை அவர் பெற்ற முடியும் என்று தோன்றவில்லை. ஆனால் யாருடன் கூட்டணி வைக்கணும், எந்த அணுகுமுறையில் போக வேண்டும் என்பதில் அதிமுகவுடைய சொந்த கட்சி, அது அவங்களுடைய முடிவு தான். அதில் நாங்கள் தலையிடுவதற்கோ அறிவுரை சொல்வதற்கோ சின்ன கருத்து சொல்வது கூட எங்களுக்கு எங்களுக்கு தேவையும் இல்லை. அது
பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக தன்னுடைய கூட்டணியை முறித்து கொண்ட பிறகு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என நெருக்கடி கொடுப்பதாகவும் எச்சரிக்கை கொடுப்பதாகவும் சொல்லப்படுது.
அப்படி இல்லைங்க. என்னிடம் கேட்ட பத்திரிகையாளர் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி ஏற்படவில்லை என்றால் இழப்பு பெரியதாக பாஜகவுக்கு தானே இருக்கும், அதனால தான் நீங்கள் இந்த கூட்டணிக்காக வெயிட் பண்ணுறீங்களா, காத்திருக்கீங்களா என்று பொருள்பட கேட்டார். அப்போ நான் அவருக்கு பதில் சொல்லும்போது என்ன சொன்னேன், இது என்றைக்குமே ரெண்டு பேர் கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷன். கூட்டணி இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்கும் லூஸ் லூஸ் சுச்சுவேஷன். பாதிப்பு என்று வந்தால் அது பாஜகவுக்கு பாதிப்பு, அதிமுகவுக்கு பாதிப்புன்னு வராது, அவங்களுக்கு தான் பாதிப்பு வரும், அவங்களும் தான் விலை கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் இது இது இந்த மாதிரியான அணுகுமுறை பிஜேபியை குறைத்து மதிப்பிடுகிற அணுகுமுறை வேண்டாம் என்று தான் சொல்ல வந்த கருத்தை தவிர, இது அதிமுகவுக்கு எச்சரிக்கை இல்லை அதிமுகவை நாங்கள் எதை குறைச்சி மதிப்பிட்டோம், நாங்கள் அதிமுக குறைச்சலாம் மதிப்பு இல்லை, அவங்க எங்கள் கூட எப்பயும் இருக்கிறாங்க, வேல்யூடு பார்ட்னர் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் கள யதார்த்தம்னு ஒன்று இருக்குது, அதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டதானே தவிர வேறு உள்நோக்கம் எதுவுமே கிடையாது.
முன்னாள் அமைச்சர் முனுசாமி பேசுகின்ற பொழுது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவு ஒரு தேசிய கட்சி இருந்தாலும் கூட போதுமான ஒரு அமைப்பு ரீதியான முழுமை அடையாத ஒரு கட்சியாகத்தான் இருக்கிறது, எனவே அதிமுகவை சார்ந்து தான் இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
எங்களை சார்ந்தா இருக்க வேண்டும்னா அப்புறம் ஏன் கூட்டணி வேணான்னு சொன்னாங்க?
இல்லையா? நீங்கள் முனு ஐயா முனுசாமியை தான் நீங்கள் கேட்கணும். ஒன்று, முனுசாமி அவர்கள் பேசுறதுக்கு நாங்கள் ஒன்றும் ரியாக்டே பண்ணலையே. ஏன்னா அவர் முதல் முறையாக அப்படிலாம் பேசலை, பல தடவை இப்படி பேசிட்டு தான் இருக்கிறார். அப்புறம் இறுதி முடிவு எப்படி இருப்பாங்கன்றதை அவங்க தலைமை தான் அதை முடிவு செய்யணும். முனுசாமி அவர்கள் பேசியதுக்கு அவங்க தலைமை தான் பதில் சொல்லணும். அதிமுகவை நம்பி தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுக்கு தலைமை, தேசிய தலைமையும் சரி, எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சரி, ரொம்ப தெளிவாக ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தமிழக அரசியலில் அரசியல் எதிரி திமுக தான். நாங்கள் அதில் எங்கே அந்த இடத்துலேருந்து நாங்கள் எங்கேயுமே டைவர்ட் ஆக விரும்பலை. மற்ற விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி எங்கள் நேரத்தை வீணடிக்கவும் நாங்கள் விரும்பலை. சரியா? இந்த தெளிவு அதிமுகவுக்கு இருந்தால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அவங்களுக்கு முதன்மை எதிரி யாருன்றதை அவங்களும் முடிவு பண்ணணும். என்றைக்குமே தேர்தல் அது அது அவங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறேன். தேர்தலில் என்றைக்குமே யார் பிரின்சிபல் எனிமி? திமுக எங்களுக்கு பிரின்சிபல் எனிமி, எங்கள் பிரின்சிபல்ஸுக்கும் அவங்க எனிமி. எங்கள் தலைமை என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? உதாரணத்தோடய சொல்கிறேன். ஒரு அம்பு வைத்து ஒரு எதிரியை நேரடியாக அட்டாக் பண்ணி வீழ்த்துறது தான் யுத்தம். அதனால் ஒரு எதிரியை எய்ம் வச்சு செயல்படுங்க அப்படின்னு எங்கள் கட்சியில் சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் ஒரு எதிரி திமுக தான் சொல்லி இந்த தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை மட்டுமே எதிரி எதிரியாக வச்சு நாங்கள் செயல்படுறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.